தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எல்லாருக்குமே வணக்கம். Uh, this is Shriya Reddy and you're watching me on Dinamalar. I have two very sweet, very irritating co-stars with me. One is uh, Nirup and other is my nemesis on the show, <laughs> Amudavalli, who's played by the very beautiful Ramya. So Ramya, tell me, how was it?
I need some uh, intelligent questions to answer.
Okay, you want me to come up with intelligent questions. Okay, Tamil peslam.
No, no.
Okay, so tell me about between Kotravai and Amudavalli. So let's explain the characters uh, about Kotravai and Amudavalli. So yes, so Amudavalli uh, is uh, the daughter of the C M, played by Kishore, who's not here.
C M?
I don't know why.
Even I don't know why.
He's shooting elsewhere, I guess.
Actually, I know why.
But I don't know why.
He's shooting elsewhere.
No, that's not the real reason. You keep quiet, Nirup.
Oh, okay.
Tell, Amudavalli. சொல்லுங்க.
Uh, Amudhavalli, uh,
But ரொம்ப கேடியான பொண்ணு. ஐ மீன் பொண்ணு இல்ல, சாரி, கேரக்டர் அமுத்.
அவளும் நடிக்க வே அவளும் நடிக்க வேண்டியது எனக்கு. நான் கேடினா அந்த வார்த்தையே எனக்கு தெரியாது. ஆனால் இந்த படத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் கேடி இந்த வார்த்தையே தெரிஞ்சுது. ஸோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு நடித்த ஒரு கேரக்டர் தான் அமுதவல்லி.
ஓகே,
But for me it is gonna be it's a very, நான் இது வரைக்கும் பண்ண ஒரு சாஃப்டான கேரக்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டானு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு நிஜமாவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அவுட்லுக் ஆகட்டும், த டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எல்லாரும் எல்லாமே எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு. She is emotional, but அவங்கள பொறுத்த வரைக்கும் she grew up as C M's daughter. அந்த ஒரு அந்த ஒரு சிஸ்டம்ல தான் அவங்க அவங்க இமோஷனல் சைடு இருக்கும். பட் ஸ்டில் அந்த பவர்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த பொலிட்டிக்ஸ்,
ஸோ பவர் வந்தா அவங்களுக்கு தான் வரணும், அது மாதிரி she had that இது.
that that thing for power, no, அது கன்ஃபார்ம். அந்த கிரேவிங் ஃபார் that பவர்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்காக அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன கேடித்தனமா பண்ணுவாங்கன்னு நீங்க சீரியஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பட் அவங்களுக்கு ஒன்று மட்டும் மறந்துட்டாங்க, அதுல கொற்றவை இருக்காமல்ல.
Mm,
யா யா யா
கொற்றவை இருந்தா கேடி இப்படி இருக்க முடியும்.
mm,
ம்
கொற்றவை என்னை விட கே கேடி.
mm, mm.
பெரிய கேடி. பாவம் Nirup is wondering the what.
எனக்கு நீங்க
She plays with her intelligence, like whatever crew என்ன இது நடந்தாலும் there is a counter act that she can do, that intelligent she is. அந்த மாதிரி ஒரு play, because நிறைய அந்த இந்த டயலாக்ல நிறைய இல்லைனாலும் there is a lot of play with this two characters. அது அது ரொம்ப எவிடென்ட்டாக அந்த ஸ்க்ரீனில் தெரியும்.
And பாவம் சி எம், பொண்ணுக்கு பக்கம் போனோமா இவங்க கொற்றவை பக்கம் போனோமா, அவர் டைலமால இருக்குவாரு.
But I think some dialogues of Amudhavalli and all is like too much.
ம்.
Yeah yeah
And then தென்
Very good, very good. நல்லா நல்லா பேசியிருக்காங்க. எனக்கு இல்லை, எனக்கு என்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் அப்படின்னு ஒரு கேரக்டர். எனக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து எதிரி தான். ஸோ நான் தனியாக நானும் சிஎம் ஆகணுன்ட்டு பேசிக்லி அந்த இதில் ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். நாங்கள் எல்லாருமே பேசிக்லி அதான் ட்ரை பண்ணிட்டு இருப்போம். We all be trying to become the C M. Again, as said, it's a Game of த்ரோன்ஸோட ஒரு, it's a Game of Thrones in politics basically. Only குறுக்கோழிலே வந்து குறுக்கோழி மட்டுமே பண்ணி சிஎம் ஆக ட்ரை பண்ணுவான். So yeah, like he just எல்லாருமே பகச்சிப்பான் basically. I I don't I don't like Kotravai, I don't like what's Amudhavalli.
You've done the show and you don't know the characters' names?
I don't know who my wife is, to be honest. I don't know the real name of my wife.
You have a wife?
Exactly. See, that's the that's the thing.
Hey, did you know she has a wife in the show?
Yeah, I know that.
That's uh, that's that's uh, that's your sister, right?
Some Valli.
Yeah.
Oh, so you re- what do you mean Sambali?
Amudhavalli, Amudhavalli, Amudhavalli.
<laughs> So you're related to him.
என்னோட அம் ஆனந்தவல்லி தான்.
Amudhavalli is me. Anandavalli.
Anandavalli பார்த்தீங்களா? எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கு, அதே நான் மறந்துட்டேன். பட் எனிவேஸ், ஸோ ஒரு வருஷம் ஆனதால பொண்டாட்டியை மறந்துட்டேன்.
Because ஒரு வருஷமா கொஞ்சம்.
But <laughs> role to play.
But என்ன பியூட்டிஃபுல்லா நீங்க நீங்க பாத்தீங்கல்ல?
Journalist role you played, no?
Yes.
So சொல்லுங்களேன், ரெஃபரன்ஸ் நீங்க எப்படி எங்க இருந்து எடுத்தீங்க?
எனக்கு என்னன்னா நான் பொறந்து வளர்ந்து போயஸ் கார்டன்,
ம்.
ம்
சின்ன பிள்ளைலேருந்து பொறந்து போயஸ் கார்டன்ல. ஸோ உங்களுக்கு தெரியும், போயஸ் கார்டன் சொன்னாவே யாருக்கு யார்
என்ன பவர்னு.
I've seen her like in real life, அவங்க வெயிட் பண்றது.
neighbour எல்லாம். ஃப்ரம் சின்ன பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வந்தா my first thing to do is கீழே போ போயிட்டு நின்றுட்டு அவங்க கான்வாய்ல போவாங்க.
ம்.
ஜெயலலிதா மேடம் யார் அந்த நாள் எடுத்துட்டு
அந்த
ம்.
டாட்டா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா, it will be that. So for me, my uh, growing up years was always I emulated, uh, wanted to emulate uh, Jayalalitha madam. So அவங்க has been my huge inspiration. And um, I think that power and innocence and the combination of power and in, in, uh, innocence is what எனக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் இருந்தது.
ம். உங்களுக்கும் சிஎம்க்கும் ஒரு சின்ன ஒரு லவ் இருக்குதுல்ல, நீங்க அந்த டேபிள்ல உட்காந்து பேசுற கான்வர்சேஷனா இருக்கும்.
செஸ்
வாங்க கொற்றவை, ரொம்ப நாள் கழிச்சு நானும் ஒரு தனி கேண்டிடேட்டா நிக்க போலான்னு ஆசைப்படுறீங்க. இந்த கான்வர்சேஷன்ல பார்க்கும்போது இல்ல, அவரோட ஃபேஸு அவ்வளோ ஒரு எக்ஸ்பிரஷன் பயங்கரமா இருந்தது. ஸோ சொல்லுங்களேன்.
அந்த சீன் நீங்க பார்க்குறப்போ it is ஒரு ஒன்றுமே ரொமான்டிக் இல்லை. டைலாக்ஸ்ல பார்க்குறப்போ ஒன்றுமே ரொமான்டிக் இல்லை. பட் என்ன பியூட்டிஃபுல்லாக இருந்ததுன்னா it is the body language.
ம்.
அவர் சில டைம் ஒரு ஸ்மைல் கொடுக்குவாரு, இல்லைன்னா நான் ஒரு ஸ்மைல் கொடுக்குவேன்.
ம்.
அந்த கேமரா பிளேட் the actual இது, because அந்த கேமரா ஆங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செஸ் ஆடுறப்போ நைட்டில் ஒரு சீன் இருக்கும் செஸ் ஆடுறப்போ, it is the camera that went round and round which was the actual eyes to that scene.
ம். ம். okay. ம். okay Okay okay.
So that is a subtle thing, because the end of the day ஒரு பொலிட்டிஷியன் கூட அவங்களுக்கு கூட it is normal life இல்லை. லவ் இன்ட்ரெஸ்ட் இருக்கட்டும், ஒரு ஒய்ஃப் இருக்கட்டும், என்ன இருந்தால் அவங்களுக்கு கூட ஒரு நார்மல் லைஃப் இருக்குது.
ம்.
And I think that was being able to portray in that.
Settle இவ்வளோ ஆர்டிஸ்ட் காஸ்ட் இருக்கு, அந்த செட் எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். So when I get into my character, எனக்கு அந்த கேரக்டர் மட்டும் எனக்கு தெரியுது. எனக்கு வேற யாருமே, நான் வேற யார்கிட்ட பேசுறது இல்லை, because I like to go into my character.
But we had our share of fun.
Yeah.
Like we are, like on and off தானே. இந்த character, if it is a serious scene, நிறைய பேர் இன்வால்வ் பண்ற மாதிரி, இப்போ சந்தான பாரதி சார், நாங்க எல்லாரும் சேர்ந்து சீன்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்
ஸோ அதுலலாம் வந்து there is some amount of you know time you have to put into that particular, sorry, particular scene னா நம்ம கன்ஃபார்மா we will be serious to that particular situation.
ம் Okay.
இல்லைன்னா we had our fun chats. Even Vasantha Balan sir கூட நடுவில் நடுவில் வந்து ஏதாவது வந்து கவுண்டர் போயிடு, something something he'll crack jokes and go. அதெல்லாம் அப்படியே ஒரு, பட் I think we இப்போதான் நாங்கெல்லாம் இப்போ இவ்வளோ பேசி ஃபன் பண்றோம்.
ம்.
ஓ
because யா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான், they take different modes, no? She is like very into the character, so that's good.
ம்
that's that's a
வெறும் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கேமரா முன்னாடி வரீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஒரு மாதிரி எல்லாரும் ஒரே டேக்கில் முடிக்கும் போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு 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 ஃபோர்ஸ் உங்களுக்குள்ள வந்துச்சா எப்படி?
எனக்கு என்னன்னா, சார் வந்து ஒரு டைரக்ட் பண்ணுவார், சீன் முடிஞ்சிடும்.
ம் ம்
சீன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அஹ், நான் போயிட்டு சார் இன்னொரு ஒன் ஒன் மோர் போகலாமான்ட்டு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி போவோம். Will do two shots, ரெண்டு டேக்ஸ்.
okay.
அப்புறம் எனக்கு பிடிக்க, நான் போய் ஃப்ரேம் பார்ப்பேன். பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னு உடனே போய் சார் கேட்பேன், சார் பண்ணலாமா, இவங்க ஓகேவா இல்லை இவர் இவனுக்கு வந்து சார் வந்து வந்துட்டு போதும், இது இது போதும் அப்படின்னு சொல்லுவார்.
ம்
So I was like satisfied. I thought he was satisfied with whatever he he wanted அப்படின்ட்டு விட்டுருவேன்.
பிக் பாஸ்லேருந்து வந்த பிறகு உங்களை படங்களை நிறைய எதிர்பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க நிறைய ஃபேன்ஸ்.
நானும் தான் எதிர்பார்த்தேன் நிறைய, பட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும் இல்லையா?
ம்
Just the beginning.
So yeah, just a beginning.
just the beginning, yeah.
But yeah, I think இது சூஸ் பண்ணது காரணம் என்னன்னா, as any I told you before also, Vasantha Balan sir தான். அவர் இருக்கிற ஒரே காரணத்தால் தான் சூஸ் பண்ணேன். சொன்னாங்க இது நெகட்டிவ் ஷேட் தான் இருக்கும். லைக் I won't, நான் வந்து ஒரு ஹீரோவாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
பட் அதுக்கு முன்னாடி நோ- நிறைய ரிஜெக்ஷன்ஸ் இருந்திருக்கு வாழ்க்கையில். It's not been an easy life before that also.
ம்
Don't have contacts, this and everything. அதெல்லாம் எதுவுமே க- இருந்தது கிடையாது.
ம்
பட் வசந்த் பாலன் சார் வந்து என்னை கூப்பிட்டதுக்கப்புறம் I was like, I wanted to you know do a get directed by him you know I want அவர் என்ன டைரக்ட் பண்ணணும்னு நினச்சேன்.
okay.
இதுக்கப்புறம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு தெரியல. So I was like, negative ஷேடாக இருந்தால் என்ன, இதை பண்ணிட்டும் திருப்பி ஹீரோ ஆகலான்ற ஒரு இதில் வந்தது தான்.
ஸ்ரேயா மேம், ஏன் நீங்கள் நிறைய படங்கள்ல நடிக்க மாட்டீங்க? இப்போ ரீசெண்ட்லி அண்டாவை காணோம் கூட பார்த்தோம், என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு. உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. அப்படி ஒரு, அதாவது ஹீரோ ஹீரோயினோட வில்லியா வந்து நடிச்சு நெகட்டிவ் ரோல்ல பேர் வாங்கின ஆர்டிஸ்ட் நீங்க. ஸோ எப்படி இது ஏன் மிஸ் பண்ணிட்டீங்களா? ஏன் நீங்க நிறைய படங்கள்ல பண்ண மாட்டீங்க?
எனக்கு I don't think ஒரு மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அது மாதிரி நான் பார்க்குறது இல்லை. எனக்கு என்னன்னா, எனக்கு ஒரு கேரக்டர் வந்தா, ஒரு படம் வந்தா, என் உயிர் கொடுத்துட்டு நான் ஒரு நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். நீங்கள் அண்டவா காணம் பார்த்தீங்க சொல்கிறீங்க. எனக்கு அந்த வில்லேஜில் இருந்துட்டு அவங்க கூட சேர்ந்து அவங்க கூட வாழ் வாழ்னேன். ஆஹ் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஆல்மோஸ்ட் மெனி மந்த்ஸ். அண்ட் எனக்கு அவங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அந்த அப்கோர்ஸ் வேற யார்கிட்ட பேச முடியாது அங்கே.
ஓகே.
அவங்க தான் அவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
அண்ட் இப்போ கூட நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க பேர் தெரியும் எனக்கு, அந்த லைஃப் எனக்கு தெரியும்.
ஓகே.
பட் எனக்கு அந்த கேரக்டருக்குள்ளே போனால் and I become that character.
ம்.
சாந்தி அந்த அவங்க பேர் அண்டாவை காணும்ல. So for me it is அந்த கேரக்டருக்குள்ளே போனால் it takes நிறைய நாள் எடுக்குது வெளியே வரதுக்கு.
ம்.
அண்ட் அந்த மாதிரி சலார் இருக்கட்டும், திமிரு இருக்கட்டும், இப்போ இந்த கொற்றவை இருக்கட்டும், சுழல்ல ரெஜினா இருக்கட்டும், it takes a lot of emotional and physical capacity.
ம்.
And and நீங்க கூட பாக்குறீங்க, நீங்க எவ்வளவு சினிமா பாக்குறீங்க, where is the character? நீங்க ஒரு கேரக்டர் சொல்லுங்க ஸ்ரேயா, நீங்க அந்த கேரக்டர் ப்ளே பண்ண இவ்வளோ அழகா இருக்கும். There are no fantastic characters made for women.
Okay.
இப்போதான் ஏதுறாங்க.
ம்.
ஸோ அதுக்கு தான் we need more of Prashanth Neel and Vasantha Balan, and we need more secure and intelligent men to write kind of characters.
ம்.
இல்லைன்னா வேற கேரக்டர்ஸ்
விஷாலும் நீங்களும் ப படங்கள்ல நடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டோரிஸ் ஏதாவது வந்ததா சேர்ந்து நடிக்கிறது?
நிறைய வருது. ஆனா அவருக்கு சிலது பிடிக்காது, ஸோ எனக்கு பிடிக்காது. So we definitely want to do something powerful. பண்ணா திமிருக்கு மேல ஏதோ it has to be iconic.
ம்.
So கண்டிப்பா நான் சொன்னேன், this time when I when you come and act with me, I will take the upper hand. You just சும்மா அங்க உட்காந்து பாரு. <laughs> He's like, okay.
ம்.
So we are waiting for something exciting to come, and definitely I think it
our படங்கள்லாம் பார்த்தா ஏதாவது கமெண்ட் சொல்வீங்களா?
நிறைய கமெண்ட்ஸ், ஐயோயோ நிறைய கமெண்ட்ஸ் சொல்லுவேன்.
ம்.
ஸோ இப்போ கேட்கறது இல்லை எனக்கிட்ட.
ஓ.
But I think he's uh, capable of a lot more. I would like to see him in a superhero subject. அது மாதிரி இருந்தா I think uh, nobody நம்ம தமிழ் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில if somebody is a true superhero of tall, dark, handsome, well built, it has to be only Vishal. There is nobody else who can play that kind of a role.
நீங்களும் சிஎம்க்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, விஷாலுக்கும் எலெக்ஷன்ல வரணும்னு ஆசை இருக்கு.
அவருக்கு ஆசை இருக்குது, எனக்கு ஆசை மட்டும் இல்லை. எனக்கு நியூஸ் பார்த்தா எனக்கு போதும்.
ம்.
எனக்கு அரசியல்ல அதெல்லாம் எனக்கு I I'm not interested in all of that, but I am I'm I love politics. I follow politics and Tamil Nadu politics என்ன எனக்கு ரொம்ப இஷ்டம்.
oh.
I grew up watching Jayalalithaa அம்மா.
ம். okay.
So for me it was just to be a part that in a very small way. அவங்க லைஃப்பில் ரெண்டு மூணு இன்சிடென்ட் எடுத்துட்டு சினிமாவில் ஆக்ட் பண்ணுறது was it's a big opportunity and I was very happy.
ம். Vishal வந்து ஃபியூச்சரில் எலெக்ஷனில் வந்து நின்று பாலிடிக்ஸ் ஏதாவது ஒரு பார்ட்டியில் வருவார்? ஏன்னா அவருக்கு வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு கேண்டிடேட்டாக வரணும்னு ஆசை இருக்குது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது சொல்ல முடியுமா?
See, எனக்கு I don't know what his aspirations or future is, but கண்டிப்பாக அரசியலில் வந்தால் I think he'll do a good job, because என்ன இருந்தால் he has a voice.
ம்.
அவர் நிறைய பேர் அந்த அஹ், அந்த கட்ஸ் இருக்காது அவருக்கு, அந்த கட்ஸ் இருக்குது. But he must be controlled and I wish him all the very best.
Ramya, உங்களோட அப்டேட் என்ன? என்னென்ன படங்கள் பண்றீங்க?
இப்போ I'm doing a series for Hotstar, then again ஹர்னு ஒரு Malayalam anthology also.
ம்
Yeah.
Okay, ஒரு அழகான குரல் அவங்களுக்கு. நிறைய சினிமால பாட்டு பாடியிருக்காங்க.
நான் நான் கேட்டேன், ரொம்ப பியூட்டிஃபுல்.
ஏதாவது உங்களோட ஃபேவரட் சாங் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
I want you to sing that song again, that ஒரு
உருகி உருகி போனதடி என்னுள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே, நீ இன்றி மூடுமே என் வானம், நீதானே காதலே என்னாலும், உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே,
சரி ஸ்ரேயா, உங்களோட வாய்ஸ் ரொம்ப அழகான வாய்ஸ்.
குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே.
சரி ஸ்ரேயா மேம், உங்களோட வாய்ஸ் ரொம்ப சூப்பரான வாய்ஸ், ரொம்ப
ஐயோ, நான் நான் ஆங்க்
சூப்பரா இருக்கும்.
ஸ்டைலான வாய்ஸ் உங்களோட வாய்ஸ்.
நான் ஆங்கர்ல அது மட்டும் பண்றேன், படம்ல நடிக்கிறேன், அது மட்டும் விட்டுடுங்க.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களோட வாய்ஸ் ஆங்கரிங் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். எங்களுக்காக உங்க ஸ்டைலில் பேசி காமிக்க முடியுமா?
Hello, everybody. You are watching three very, very fantastic actors right now on Dinamalar. I hope you enjoyed watching us talk. We will see you really, really soon. Until then, keep tight and enjoy watching us.
Oh, <laughs> thank you, thank you so much.
Thank you, thank you.